வணக்கம். இன்னொரு எபிசோடோட Life Designs with B K K, you with me. ஒரு நல்ல ஒரு செய்தியை, உபயோகமான ஒரு செய்தியை சொல்ல விளைகிறேன். எல்லாரும் சொல்கிறாங்க கொஞ்சம் லைட்டிங் சரி பார்த்துக்குங்க, கேமரா அதெல்லாம் பற்றி நான் கவலைப்படலை. இந்த காலத்துலையுமே லைட்டிங் பற்றியோ நல்லா இப்படி இருக்கணும் அப்படிலாம் நான் கவலைப்பட்டதில்லை. தானாக இது நடந்து போயிடுது, அவ்வளோதான். என்ன நமக்கு நாமே நம்மளை சிறுமைப்படுத்தக்கூடாது. ஓ நான் ஒரு முட்டாள், எனக்கு அதெல்லாம் வராதுப்பா அப்படின்லாம் பேசவே கூடாது. ஏன்னா அது வந்து சப்கான்ஷியஸாக நமக்குள்ளே ஃபீட் ஆகிடும். பாருங்களேன், நான் ஒரு அஃபர்மேஷன் எழுதிட்டு இருந்தேன். திடீர்னு வேறு ஏதோ மனசில் நினச்சேன் போல் இருக்கு, அஃபர்மேஷன் மாற்றி எழுதிட்டே வந்துட்டேன். ஒரு பேஜ் ஃபுல்லாக எழுதின அப்புறம் ஐம்பத்தஞ்சு தரம் எழுதின அப்புறம் தான் எனக்கு தெரியுது நான் தப்பு பண்ணிட்டேன்னு. மனசுக்குள்ளே எண்ணங்களை ரொம்ப தெளிவாக வச்சுக்கணும். ரெண்டாவது, நான் எப்போவுமே இதுதான் சொல்வேன், யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நியாயமாக தர்மமாக நீங்கள் நல்லபடியாக இருந்தீங்கன்னா யாரை பார்த்து நாம் எதுக்கு பயப்படணும் சொல்லுங்கள்? அவசியமே கிடையாது. அதனால் நம்ம வந்து ஒரே ஒரு விஷயந்தான், உங்களை விட உயர்ந்தவரும் கிடையாது, உங்களை விட தாழ்ந்தவரும் கிடையாது, எல்லாரும் நமக்கு சமமானவர்கள். அந்த மாதிரியான ஒரு எண்ணத்தை வைத்துக்கொண்டு பெரியதாக கனவு காணுங்கள். அபரிமிதமான சக்தி கொண்டது பிரபஞ்சம். பிரபஞ்சத்துக்கிட்ட உள்ள சக்தியை வந்து அளவே இட முடியாது. ஆனால் அந்த பிரபஞ்சத்தை அந்த பிரபஞ்சத்தை ஆட்டி படைக்கிறது நாம தான். நாம் சொல்படி தான் அது செய்யும். உன்னுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட், மனத்துக்குள்ளே நீ என்ன நினைக்கிறையோ அதுதான் நடக்கும். யாரையும் அதுக்கு தான் சபிக்கக்கூடாது, கோவப்படக்கூடாது, திட்டக்கூடாது அப்படின்னு இருக்குது. இந்த சர்வ வல்லமை உள்ள விஷயங்கள் நம்ம கையில் எடுக்கணும். அது நடக்கும்ன்ற அதை அதை அசைய முடியாத நம்பிக்கை நமக்கு வேணும். நான் இதை நோட்ஸ் மாதிரி எழுதி எடுத்து வச்சுக்கிறேன், ரிசர்ச் பண்ணி. ஸோ நான் சொல்கிறது உண்மையாக இருக்கும், ரெண்டாவது வாழ்க்கையின் அனுபவமாக இருக்கும். எனவே கனவு காணும்போது ஒன்று மாத்திரம் மனசில் நினைச்சு வச்சுக்கோங்க, நமக்கு என்ன தேவையோ அது அப்போதே அப்படியே எந்தவித குறையுமின்றி நடக்கும், கிடைத்தது என்று நம்புங்கள். அது நிறைவேறும். இந்த பிரபஞ்சம் அளவிட முடியாத பேரானந்தமும் பேராற்றலும் கொண்டது. நம்ம மனசில் எண்ணங்களை அப்படியே உணர்வுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஃபார் இன்ஸ்டன்ஸ், சாதாரண சிம்பிள் விஷயம், ஒரு மல்கோவா மாம்பழம் ப சாப்பிடணும் அப்படின்னா அந்த மாம்பழம் ருசி நாக்கில் ஆல்ரெடி வந்துடும். இனிக்கும் இனிக்கும் நல்லா இருக்கும், லேசாக நார் இருக்கும், பல்லில் மாட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதுபோல் ஒரு பொருள் தேவையை, அந்த பொருள் வந்ததுன்னா என்னெல்லாம் உணர்வுகள் நாம் கொண்டு வர முடியுமோ அதை கொண்டு வந்துட்டு அந்த உணர்வுகளை இதயத்தின் இசையோடு ஓசையோடு அந்த லப்டபோடு சேர்த்து கொள்ளுங்க. அப்படி சேர்த்து கொள்ளும்போது கொஞ்சம் நேரம் ஆகும். எல்லாருக்கும் எப்போவுமே உடனே வராது. முதல் ரெண்டு முறை ரொம்ப கண்டிப்பாக கண்டிப்பாக தப்பு தான் பண்ணுவீங்க. அப்புறம் தான் உங்களுக்கு அது சரியாக வரும். ஸோ அது சேர்த்துக்கொண்டு அப்படியே நீங்கள் நடந்து விட்டது, என்னால் முடியாத காரியங்கள் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா கடவுளோட படைப்பு, கடவுளோட அம்சம், பிரபஞ்சம் யாரும் இல்லை, நீங்கள் தான். உங்கள் எண்ணங்கள், உங்கள் மனம், உங்கள் நல்லெண்ணங்கள், உங்கள் சந்தோஷங்கள், உங்கள் கண்ணீர் எல்லாமே பிரபஞ்சம்தான். புரிஞ்சு? நான் சொன்னேன் இல்லையா, அசையும் அசையாத பொருட்கள் எல்லாமே எனர்ஜி. நீங்களும் ஒரு எனர்ஜி தான். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த நம்பிக்கையோடு இதை நினைங்க. மிரக்கல், அதாவது அதிசயம் வாழ்க்கையில் உண்டு பண்ணுவது, அது எனக்கு அனுபவிச்சிருக்கேன் நான் நிறைய முறை நிறைய முறை அதிசயம். ஒரு கடந்த ஒரு வருடமாக எனக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கு. அதனால் நான் வந்து எப்போவுமே ஒரு கவலையாக போயிடுவேன். கவலைப்படும் போது நான் ஒன்றுமே சொல்ல, கடவுளை நீ என்ன செய்கிறியோ எனக்கு தெரியாது, ஆனால் உன்னை நான் நம்புகிறேன். I believe in you, I trust you, அது மாத்திரம்தான் சொன்னேன். சொல்லிவிட்டு I was writing affirmation. என்ன அஃபர்மேஷன் எனக்கு தேவையோ அதை நான் எழுதிட்டே இருக்கேன். எழுதிட்டு ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கேன். ப்ரேயர் பண்ணி முடிஞ்சு அப்போது ஒரு எப்போது ஒரு தடவை சந்தித்து ஒரு நண்பர் ஃபோனில் பேசுகிறாரு. என்னென்னா, இந்த மாதிரி எப்படி இருக்கீங்கன்னா, எப்போவுமே I am fine, I am good அப்படின்னா ஒரு ஸ்டைலாக தான் பதில் சொல்வேன். ஆனால் இந்த தடவை அவர்கிட்ட நான் ஸ்டைலாக பதில் ஒன்றும் சொல்லலை. அதுக்கு பதிலாக சொன்னேன், கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்கேன்னார். அப்படியா, உங்களுக்கு கூகுள் பே இருக்கா, உங்களுக்கு அது இருக்கா, இது இருக்காலாம் கேட்டார். அடுத்த பத்தாவது நிமிஷம் என் தேவைக்கு மேலேயே பணத்தை அனுப்பிட்டு எனக்கு உதவி புரிந்தார். அது அவர் எனக்கு யாருன்னே தெரியாதுங்க, ஒரே ஒரு தடவை தான் பார்த்துருக்கேன், ஒரு நண்பர். அது எனக்கு நடந்தது. அதே மாதிரி தான் ஒரு முக்கியமாக ஒரு அட்மிஷன் போ என் என் மகன் முப்பது வருஷம் முன்னாடி, அப்போ மேனிஃபெஸ்டேஷன்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது, சாமி மாத்திரம் வேண்டும். எங்கன்னா வேளாங்கண்ணி மாதாவுக்கு கோவில் கொடியேற்றுவோம். அந்த கொடி ஏற்றிட்டால் யாரும் ஊரை விட்டு வெளியில் போக முடியாது. அதனால் அதை பற்றி ஒரு ஒரிடாக இருந்தேன். ஐயோ, கொடியேற்றத்துக்கு முன்னாடி இந்த பையன் வந்து விசாவோடு போய் சேரணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வேண்டிகிட்டே இருந்தேன். மாலை ஆறு மணி ஆச்சு, அப்பவும் ஒன்றும் பதில் காணும், தகவல் காணும், பையனும் பேசலை, அவங்க அப்பாவும் பேசலை. திடீர்னு பார்த்தா அங்கேருந்து ஃபோன் வருது, நாங்கள் இதை முடிச்சிட்டோம், அப்படியே சென்னைக்கு வந்துட்டு நாளைக்கு மூணாவது நாள் கொடியேற்றம், அதுக்கு முன்னாடியே அவன் குழந்தை கிளம்பி ஊருக்கு போயிட்டான். ஸோ இந்த மாதிரி அதிசயங்கள், பல அதிசயமான விஷயங்கள் எனக்கு நடந்துக்கிட்டே இருக்கு. அதனால தான் நான் வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணி இது நடக்குதே, நாலு பேருக்கு நல்லதாக இருக்கும், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், நடக்கணும் அப்படின்னு நான் இதை நினச்சி தான் நான் அதை செய்கிறேன். இந்த மேனிஃபெஸ்டேஷன் விலாக் வந்து நான் ஓப்பன் பண்ணேன். அசாத்தியமான நம்பிக்கை, உங்களால் முடியும் என்ற நம்பிக்கை, மேனிஃபெஸ்டேஷன் அதாவது காரியங்கள் சாதிக்க வேண்டும் என்ற நினைப்பு, அதெல்லாம் உண்டு பண்ணி கற்பனையில் உண்டு பண்ணி அதை நிஜமாக நினச்சி கற்பனையில் உண்டு பண்ணிடலாம், அது கற்பனையாக தான் இருக்கும். ஆனால் அது நிஜமாக நடந்த நடந்தாக நினச்சி it will happen, இப்பொழுதே இப்பொழுதே நடக்கும், நடந்தது, நடந்து விட்டது, நன்றி நன்றி நன்றி. ரொம்ப முக்கியம், நன்றி நன்றி நன்றி. சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து பெரிய பெரிய விஷயம் வரைக்கும் நன்றி சொல்லணும். இன்றைக்கி நான் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் வந்து அப்புறம் வந்து நான் வந்து அதை முடிச்சுட்டு திரும்பி வந்தேன். அந்த பார்க்கறதுக்கே சந்தோஷம். அந்த கல்யாண பெண்ணு கூட கிட்டத்தட்ட பிடிவாதமாக ஆல்மோஸ்ட் நாலு அஞ்சு வருஷம் இதே மாப்பிள்ளை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி இருந்து அந்த கல்யாணம் ரொம்ப அழகாக நடந்தது. என்னுடைய ஆசீர்வாதம் நிவேதாவுக்கு. இதையும் நான் சொல்லிக்கிறேன். நம்புங்கள், நம்பினால் எல்லாம் நடக்கும். நாராயண மாத்திரமல்ல, நம்மையே நம்புங்கள், பிரப பிரபஞ்சத்தை நம்புங்கள்.